சர்வாதிகாரம் பற்றி தாங்கள் என்ன கருதுகிறீர்கள் ஐயா? கட்சி என்றால் என்ன? அரசியல் கட்சி என்பது யாது? கட்சி அமைப்பின் விளைவு யாது என்று தந்தை பெரியாரிடம் புலவர் மா நன்னன் அவர்கள் வினவுகிறார்கள். இதோ தந்தை பெரியார் பேசுகிறார். வாருங்கள் நண்பர்களே, கேட்டு தெளிவடையலாம்.
மக்களுக்கு பயனுள்ள உண்மையான காரியங்களை சர்வாதிகாரம் இருந்தால்தான் நடத்த முடியும். சனநாயக தாபனம் என்பதிலும் பெயர்தான் சனநாயகம் என்று இருக்குமே தவிர 100க்கு 4 பேராக உள்ள தலைவர்கள் இட்டபடிதான் காரியங்கள் நடக்கும். காந்தி, ஜின்னா, அம்பேத்கர் இவர்கள் இட்டத்துக்கு விரோதமாக அவர்களுடைய தாபனங்களில் காரியம் நடக்க வாய்ப்பு இருக்காது. கட்சி என்றால் நல்ல லட்சியங்களை சொல்லி சனங்களை ஏமாற்றி தங்கள் வசம் செய்து சுய லாபம் அடைவது. அப்படியானால் சுயமரியாதை கட்சி இதில் சேராதோ? சேராது. ஏன்? அது யாரையும் ஓட்டு கேட்பதில்லை, பணம் கேட்பதில்லை, உத்தியோகம் கேட்பதில்லை, பதவி கேட்பதில்லை, பட்டம் கேட்பதில்லை. அது மாத்திரமல்லாமல் அதில் சேர்ந்தவர்கள் எல்லாம் தங்கள் சொந்த நேரத்தையும் பணத்தையும் செல்வாக்கையும் இக்கட்சிக்கு செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்தியாவில் அரசியல் கொள்கையில் ஒரே கட்சிதான் உண்டு. அதாவது தேர்தலில் வெற்றி பெற்று மந்திரி பதவியை அடைந்து பணமும் அதிகாரமும் பெற வேண்டும் என்கிற கவலை கண்ட ஒரே கட்சிதான் உண்டு. அதை அடைவதற்கு பல மார்க்கங்கள், பல தந்திரங்கள் செய்து கொண்டிருப்பதன் மூலம் பல கட்சிகள் இருப்பதாய் காணப்படலாம். அத்தோடு கூடவே அவை பெரிதும் சமுதாயத்துறையில் ஒன்றுக்கொன்று நேர்மாறான கொள்கை கொண்ட கட்சிகளாய் காணப்படலாம். அதன் பயனாய் சில கட்சிகள் உண்மை பேசலாம், சில கட்சிகள் புரியாத மாதிரி பேசலாம், சில கட்சிகள் அடியோடு பொய்யும் புரட்டும் பித்தலாட்டமும் பேசலாம். இதுதான் இன்றைய அரசியல் கட்சிகளின் நிலைமை. கட்சி அமைப்பின் விளைவு யாது என்றால், கட்சி ஏற்பாட்டினால் நேர்மையான அரசாங்க நிர்வாகத்துக்கு தொல்லை, பொதுமக்களுக்கு தொல்லை, நிர்வாகிகளுக்கு தொல்லை, யாராலும் யோக்கியமாய் நடந்து கொள்வதற்கு முடிவதில்லை. பொதுவில் மக்களும் ஒழுக்கம் நாணயம் தவறி நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். மக்களாலும் எந்த கட்சி நல்ல கட்சி, எந்த கட்சி மெம்பர்கள் யோக்கியமானவர்கள், எந்த கட்சியிடம் மக்கள் நலன், நாட்டு நலன்களுக்கு ஏற்ற யோக்கியமான திட்டம் இருக்கிறது என்பதில் எதையும் தெரிந்தெடுக்க முடிவதில்லை.
என்றவாறு ஐயா அவர்கள் சர்வாதிகாரம் பற்றியும் கட்சி என்றால் என்ன என்பதை பற்றியும் சுயமரியாதை இயக்கம் எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் மிக அருமையாக விளக்கி இருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களின் பேருரையிலிருந்து இத்தகைய செறிவான கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற நூலில் தொகுத்து தந்திருக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அந்த நூலிலிருந்து இன்று இந்த கருத்துக்களை உங்களோடு மகிழ்வோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?